அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, welcome to kiddo bai vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து Ramadan preparation video தான். ஆக்சுவலி இதை நான் முன்னாடியே போட்டிருக்கணும். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறனால என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நிறைய வீடியோஸும் டிலேட் ஆகிடுச்சு. அதனால சரி என்னென்ன இப்போ இருக்கோ அது மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வெயில் அடிக்குது. இந்த வெயில் டைமில் நம்ம வந்து மிளகாய் மல்லி எல்லாம் காய வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு காய வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ நீட்ட மிளகாயும் 1/2 கிலோ வந்து காஷ்மீரி மிளகாயும் காய வச்சுருக்கேன். மல்லி வந்து 1 கிலோ காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ராகி. ராகி வந்து முளை கட்டி அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா ராகி ஒரு 4-5 தடவை கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சிடணும். 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை துணியில் நைட்டெல்லாம் வந்து ராகி அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா முளை கட்டிடும். அந்த கிளிப்புங்க எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. இது மறாவது நாள் நல்லா வெயிலில் வந்து முதல் நாளே மல்லி மிளகாயெல்லாம் காஞ்சிடுச்சு. அன்னைக்கு வந்து அரைக்க போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறாவது நாள் அதெல்லாம் கொண்டு போய் நான் வந்து அரைச்சிட்டு வந்தேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இது வந்து ஹீட்டாக இருக்கும்போது நம்ம வந்து போட்டு வச்சோன்னா சீக்கிரம் கெட்டுரும். அதனால் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் ரெடி பண்ணது வந்து தக்காளி ஊறுகாய். தக்காளி ஊறுகாய் வந்து தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம இப்படி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு, அதுக்கப்புறமா நோம்பு டைமில் நம்ம கஞ்சிக்கு வடை சுடுவோம் இல்லையா, அப்போ சட்னி அரைக்க வேணாம், இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் நோம்பு மாதத்துக்கெல்லாம் வச்சுக்கலாம்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா இப்போ காலி ஆயிடுச்சு. மறுபடியும் நான் ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து என்னென்ன எப்படி பண்ணேங்கிறத டீட்டெயிலாக காமிக்கிறேன். இது என் ஊறுகாயும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிறப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் என்கிட்ட வந்து டிலேட் ஆகிடுச்சு, எப்படி ஆச்சுன்னே தெரில. இதுக்கு முன்னாடி வந்து க்ளீனிங் ஒர்க் போயிட்டு இருந்தது. அது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். க்ளீனிங் ஒர்க் அப்புறமா தான் உடம்பு வந்து சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா த்ரோட் இன்ஃபெக்ஷன், கொஞ்சம் ஃபீவர் அந்த மாதிரி வந்தனால எனக்கு சுத்தமாக வீடியோ வந்து எடிட் பண்ணி போட முடியல. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், ஈவினிங் டைமில் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் கொஞ்சம் பூஸ்டிங் வேணும் இல்லையா நமக்கு, அதனால ஒரு கப் காஃபியும் 2 பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு ராகி மாவு அரைக்கிறதுக்கு நான் வந்துட்டேன். ராகி இதே மாதிரி தான் நல்லா முளை கட்டினதுக்கப்புறமா 2 நாள் நான் வந்து வெயிலில் காய வச்சுட்டு வீட்டில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து 1 கிலோக்கும் கம்மியாக தான் இருந்தது ராகி மாவு. ராகி அதை கொண்டு போய் நம்ம மிஷினில் கொடுத்தா அரைச்சி தர மாட்டாங்க. அதனால் நான் வந்து வீட்லேயே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி நல்லா சலிச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இது வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது தவிடெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகலை, நிறைய எனக்கு ஒன்றும் வேஸ்ட் ஆகலை, கொஞ்சமாக தான் எனக்கு வேஸ்ட் ஆச்சு. இது வந்து மிஷினில் அரைச்சிக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் இருந்தால் கண்டிப்பாக மிஷினில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அப்படிங்கிறனால நான் வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ராகி மாவில் தோசை, அடை, அதுக்கப்புறமா ஹெல்த் மிக்ஸும் ரெடி பண்ணலாம். நான் அதை ரெடி பண்ணும்போது காமிக்கிறேன். நல்லா ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே உடம்பு முடியாமல் போனனால என்னால் வந்து அந்த வேலைகளெல்லாம் அப்படியே பண்ண முடியல. அப்படியே பாதியில் விட்டாச்சு. நான் வந்து ரெடி பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே நோன்பு டைமில் காமிக்கிறேன் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதையுமே வந்து நல்லா ஆற வச்சு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக நமக்கு பிரியாணி மசாலா. இன்றைக்கி 50 கிராம் பட்டை, 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் கிராம்பு எடுத்திருக்கேன். இதையும் வெயிலில் தான் நான் காய வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு பொடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் பொடிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன் நான். இந்த கிளிப்பிங் எல்லாமே டிலேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நான் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னா கரம் மசாலா. எல்லாத்துக்கும் மறதிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நான் இந்த கரம் மசாலாவில் என்ன போட மறந்துட்டேன் அப்படின்னா சீரகமும் குருமிளகும் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். அரைச்சதுக்கப்புறம் ஸ்மெல் ஏதோ டிஃப்ரெண்ட் வருதே அப்படிங்கும்போது தான் கண்டுபிடிச்சேன். இதை நம்ம கடைசியில் இப்போ பொடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் வந்து எந்த ரேஷியோவில் இஞ்சி பூண்டு அரைப்பேன் அப்படின்னா 500 கிராம் இஞ்சி எடுத்தேன்னா 600லேருந்து 700 கிராம் பூண்டு போடுவேன். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ரேஷியோவில் அரைச்சி வச்சாதான். இதையும் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து மிளகுத்தூள் ரெடி பண்ணேன். மிளகு வந்து சில பேர் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொடிப்பாங்க. நான் அப்படியே பொடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கரம் மசாலாவுக்கு சீரகமும் குருமிளகும் போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணி அதையுமே நான் ஏர்டைட்டில் போட்டு வச்சுட்டேன். இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.